முனிபத்தினிகள் அனைவரின் மனநிலையையும் அறிந்த சிவபெருமான் சில பாடல்களை பாடிய பின்பு பாடுவதை நிறுத்திவிட்டார். நான் புறப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என கூறி சிறிது தூரம் சென்றார். ஆனால் அவருடைய பாடலில் சுயநினைவை இழந்த முனி பத்தினிகள் அவரை பாடல்களை பாடுமாறு மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி பின்தொடர்ந்து சென்றனர். சிவபெருமானோ அவர்கள் அனைவரையும் தன்னை பின்தொடரச் செய்து அவர்களது கணவர்கள் தவம் புரியும் இடத்திற்கு சுயநினைவில் இல்லாத அவர்களது பத்தினிகளை அழைத்துச் சென்றார். தவச்சாலையின் அருகில் ஒரே கூச்சலும் சத்தமுமாக இருந்தது. அதனால் முனிவர்கள் தவநிலையை விட்டு கலைந்து கண்விழித்துப் பார்த்தனர். அப்போது முனிவர்களுக்கு கடுங்கோபம் உண்டாயிற்று. தன்னுடைய துணைவியர்கள் யாரோ ஒரு யாசகம் கேட்க வந்த பிச்சைக்காரனின் பாடலில் மயங்கி அவர்களின் சுய நினைவினை இழந்து அலங்கோலத்தில் அவனை பின்தொடர்ந்து வருவதா என்று தங்களது மனைவிகளை தடுக்க முயன்றனர். ஆனால் அவர்களின் முயற்சியில் எவ்விதமான பயனும் இல்லை. முனிவர்களுடைய பத்தினிகள் அனைவரும் தன் பதியானவரை மறந்து அவர் பின்னே சென்று கொண்டே இருந்தனர். இதை பார்த்ததும் அவர்களின் கோபம் எண்ணில் அடங்கா வண்ணம் உயர்ந்தது. முனிவர்களில் ஒரு முனிவர், அந்த காமுகன் நமது பத்தினியர் அனைவரையும் அவர்களின் மனதை கலைத்து தன் வயப்படுத்திக் கொண்டான். இவனை இவ்வாறு விட்டால் அனர்த்தம் ஆகிவிடும் என்று கூறி சிவபெருமானான பிட்சாடன மூர்த்தியை வழிமறித்து அவரை பலவாறு நிந்தித்துக் கொண்டிருந்தார். இவர்களது பேச்சுகளை செவி கொடுத்து கேட்காத எம்பெருமான் அவரது பாதையை நோக்கி பயணிக்கத் தொடங்கினார். அவரை பின்தொடர்ந்து சென்ற முனிவர்களின் பத்தினிகள் தன்னுடைய கணவர்கள் பிடித்து நிறுத்தியும் அங்கு நிற்காமல் அவர்களை உதறி தள்ளிவிட்டு சிவபெருமானை பின்தொடர்ந்தே சென்றனர். தனது பத்தினிகளின் இந்த நிலைக்கு காரணமாக இருக்கும் பிட்சாண்ட கோலத்தில் வந்திருந்த சிவபெருமானை அங்கிருந்த முனிவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவரை பலவாறாக சபித்தனர். ஆனால் அவர்களது இந்த சாபம் எம்பெருமானை ஒன்றும் செய்யாமல் இருப்பதைக் கண்டு ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். ஏனெனில் தேவர்களின் அரசனான இந்திரன் ஒரு அந்தணர்கள் இட்ட சாபத்தால் பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாகி பாதிக்கப்பட்டான். நகுஷன் அந்தணன் இட்ட சாபத்தால் பாம்பாக மாறினான். ஏன் திருமாலே அந்தணன் இட்ட சாபத்தால் பாதிக்கப்பட்ட போது இந்த திகம்பரன் தாங்கள் இட்ட சாபத்தால் எவ்விதமான பாதிப்பும் சலனமும் இன்றி இருப்பதைக் கண்ட முனிவர்கள் தங்கள் முன்னே பிட்சாண்ட வேடத்தில் இருப்பவன் சாதாரணமாக புலப்படவில்லை என எண்ணி திகைத்து நின்றனர். அப்பொழுது எம்பெருமான் அவ்விடத்தை விட்டு திடீரென மறைந்து கைலாய மலைக்குச் சென்றார்.
அவர் அவ்விடத்தை விட்டு சென்றதும் முனி பத்தினிகள் அனைவரும் தங்களது சுய நினைவிற்கு வந்தனர். எதிரில் தங்களின் கணவர்கள் மிகுந்த சினத்துடனும் அலங்கோலமாகத் தாங்கள் இருப்பதையும் அறிந்து சீர் செய்து கொண்டு தங்களது கணவர்களிடம் நடந்தவை யாதென கேட்க முற்படுகையில் அவர்களின் சினத்தினைக் கண்டு நெருங்காமல் என்ன செய்வது என்று புரியாமல் மனதில் ஒருவிதமான பதற்றத்துடன் நின்றனர். இந்த வனத்திற்கு கடவுளான நம்மிடம் எந்தவிதமான அனுமதியும் பெறாமல் நம்முடைய வனத்திற்கு வந்து யாசகம் கேட்பது போல் நாடகமாடி இந்த உலகத்திலேயே கற்பில் சிறந்த தம் பத்தினியை மோகவசத்தால் கவர்ந்திழுத்த அந்த பிச்சாண்டனை இந்த வனத்தின் கடவுளாகிய நாம் தண்டித்தே ஆக வேண்டும். அவன் எங்கே இருப்பினும் அவனை கண்டறிந்து நம்முடைய யாக பலத்தால் அவனை தண்டிக்க வேண்டும் எனக் கூறி ஒரு பெரிய யாகச்சாலையை முனிவர்கள் நிறுவினர். அவ்வேளையில் சிவபெருமான் திருமாலை எண்ணவே திருமால் அங்கு உதயமானார். தன்னுடைய திருவிளையாடலில் திருமாலையும் இணைத்து அவரை அழகிய பெண் உருவம், அதாவது மோகினி உருவம், திருமாலின் அவதாரம் தரித்து தாருகா வனத்தின் கடவுளாக தங்களை எண்ணி கர்வத்தில் இருக்கும் முனிவர்களை மயக்கி அவர்கள் நிலையை அறியச் செய்வீராக என்று கூறினார். எம்பெருமானின் கூற்றுப்படியே திருமாலும் தாருகா வனத்திற்கு மோகினி உருவம் தரித்துச் சென்றார். முனிவர்களிடம் எதையும் உரைக்காமல் அவரவர் பத்தினிகள் தங்களின் இல்லங்களை நோக்கிச் சென்றனர். முனிவர்கள் அனைவரும் யாகச்சாலையை நிறுவி தத்தமது நிலைகளிலிருந்து மந்திரங்கள் யாவற்றையும் சொல்லத் தொடங்கினார்கள். அவ்வேளையில் இதுவரை அவர்கள் காணாத அழகிய உருவமும் காண்போரை மதி இழக்கச் செய்யும் தோற்றமும் கொண்ட பெண்ணொருத்தி செவிகளை கவரும் பாடல்களை பாடியபடி அவர்கள் வேள்வி தொடங்கிய நேரத்தில் அங்கு சென்றார். அந்த கன்னிகையின் அழகிலும் அவள் பாடிய, அதாவது இதுவரை தங்களுடைய செவியானது உணராத இந்த வகையிலான இன்னிசையை கேட்ட முனிவர்கள் யாவரும் அவளை காண வேண்டும் என்ற எண்ணத்தால் தங்களின் எண்ணங்களை மறந்து அவள் பின்னே ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொண்டே சென்றனர். முனி பத்தினிகளோ தங்களுக்கு என்னவாயிற்று, இதுவரை தாம் காப்பாற்றி வந்த கற்பு நெறிமுறைகள் எங்கே, அந்த பிச்சாண்டனை கண்டதும் தங்கள் நிலையானது இவ்விதம் மாறிவிட்டதே என எண்ணும் தருவாயில் தனது கணவர்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டே ஒரு பெண்ணை பின்தொடர்ந்து செல்வதை அறிந்தனர். தனது கணவர்களை அழைத்து அவர்களை அந்த மோகினியின் பிடியில் இருந்து காக்க எண்ணி அவர்கள் சொல்லும் திசையை நோக்கிச் செல்லத் தொடங்கியவர்களுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. ஏனென்றால் மோகினியானவள் இவர்களை நோக்கி முனிவர்களை அழைத்து வந்து கொண்டிருந்தார். நடப்பவை யாதும் புரியாமல் இருக்க தனது கணவர்களை நெருங்க முற்படுகையில் மோகினியானவள் மறைந்து சென்றார். மோகினி மறைந்ததும் தங்களது சுயநினைவிற்கு வந்த முனிவர்கள் தங்களது மனைவியின் முன்பே அலங்கோல வடிவத்தில் ஒரு சுந்தரியை பின்தொடர்ந்து தன் நிலையை அறியாது செய்ததை எண்ணி என்ன செய்வது என்று புரியாமல் இருந்தனர்.
இந்த வனத்திற்கு கடவுளாகத் திகழும் தாங்களே தன்னிலையிலிருந்து நழுவும் வகை தோற்றம் கொண்டு எங்கள் முன்னே எங்கள் பத்தினிகளை மோகம் செய்து பின்தொடரச் செய்தும், பின்பு தவ முனிவர்களான எங்களையும் பெண் மோகம் கொள்ளச் செய்த அந்த பிச்சாண்டனை வதம் செய்தே ஆக வேண்டும் என்ற எண்ணமும் கோபமும் எண்ணிலடங்கா வண்ணம் தோன்றின. பின்பு அவர்கள் அதே ஆக்ரோஷத்தோடும் சினத்தோடும் யாகச்சாலைக்கு வந்தனர். தார்கா வனத்து முனிவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் புலியை உருவாக்கி அதை எம்பெருமானான பிச்சாண்டேஸ்வரரை நோக்கி ஏவினார்கள். எதையும் உணராமல் யார் அந்த வனத்திற்கு வந்திருக்கின்றார் என்பதையும் அறியாத முனிவர்களின் அறியாமையையும் தான் தான் உயர்ந்தவன் என்ற எண்ணத்தில் இவர்கள் புரியும் செயல்களைக் கண்டு சினம் கொள்ளாத கருணைக் கடலான எம்பெருமான் குரோதத்தின் விளைவால் எவருக்கும் கட்டுப்படாத மிகுந்த ஆக்ரோஷமாக வந்த புலியை வதம் செய்து அதன் தோலை உடுத்திக் கொண்டார். தாங்கள் அனுப்பிய புலியை பிச்சாண்டர் கொன்றதை அறிந்த முனிவர்கள் இம்முறை ஆக்ரோஷம் அல்லாத மென்மைத்தன்மையுடைய மானை உருவாக்கி அதில் அசுர குணத்தை நிறுத்தி பிச்சாண்டரை நோக்கி ஏவினார்கள். தன்னை நோக்கி வரும் இளகிய உருவம் கொண்ட ஆனால் அசுர குணத்தோடு வந்த மானை எம்பெருமான் மழுவாக ஆயுதமாக தரித்துக் கொண்டார். பின்பு தார்கா முனிவர்கள் கடும் விஷம் கொண்ட பாம்பினை ஏவினார்கள். அதை தம் அணிகலன்களாக அணிவித்துக் கொண்டார் சிவபெருமான். மீண்டும் முனிவர்கள் பல சக்திகளை உள்ளடக்கிய காண்போரை பயம் கொள்ளக்கூடிய அகோர வடிவம் கொண்ட பூதம் மற்றும் பேய்களை பிச்சாண்டரை கொன்று வர அனுப்பினார்கள். ஆனால் அவைகள் அனைத்தும் எம்பெருமானைக் கண்ட மாத்திரத்தில் அவற்றிடமிருந்த தீய தன்மைகள் யாவும் விலகி சிவபெருமானின் படைகளில் ஒன்றாக மாறின. பல தீய செயல்களை செய்விக்கக்கூடிய பல மந்திரங்களை எம்பெருமானை அழித்து வர அனுப்பினார்கள் தார்கா வனத்து முனிவர்கள். அவை யாவற்றையும் சிலம்பாக மாற்றி தமது காலில் அணிந்து கொண்டார் சிவபெருமான். இவ்விதம் தாங்கள் அனுப்பியவற்றை அழித்த அந்த பிச்சாண்டரின் பலத்தை முற்றிலும் அழிக்கும் விதத்தில் யாகத்தில் இருந்து மிகப்பெரிய தீசுவாலைகளுடன் கூடிய அனலையும் அதனைத் தொடர்ந்து தாங்கள் கற்றுணர்ந்த வேதங்கள் மற்றும் ஞானம் யாவற்றையும் முழுவதுமாக பயன்படுத்தி முயலகன் என்ற அரக்கனை உருவாக்கி அவனை பிச்சாண்டரை கொல்ல ஏவினார்கள் தார்கா வனத்து முனிவர்கள். தன்னை நோக்கி வந்த தீசுவாலைகளை கையில் ஏந்திய வண்ணம் அங்கு வந்த முயலகனை தனது காலடியில் கிடத்தினார் சிவபெருமான். முயலகனை அவருடைய பாதத்தில் கிடத்தியபோது தார்கா வனத்து முனிவர்களின் மனதில் தாங்கள் தான் உயர்ந்தவன் என்ற கர்வம் நீங்கியது. ஏனெனில் தங்களை மிஞ்சிய சக்தி கொண்டவர் இறைவன் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். பின்பு தாங்கள் செய்த செயலை மன்னித்து எங்களை காக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். அவ்வேளையில் அருகிலிருந்த நந்திதேவர் மத்தளம் உடுக்கையைக் கொண்டு இன்னிசை எழுப்ப மோகினி உருவம் தரித்த திருமால் அங்கு புல்லாங்குழல் வாசிக்க எம்பெருமான் அங்கே ஆனந்த தாண்டவம் ஆடினார். அதைக் கண்ட தாருகா வனத்து முனிவர்களும் காணக் கிடைக்காத இந்த தாண்டவத்தைக் கண்ட திருமாலும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். எம்பெருமானும் அவர்களின் பிழையை மன்னித்து ஆசி கூறினார். பின்பு தாருகாவனத்து முனிவர்கள் அனைவரும் தமது தவறினை உணர்ந்து நிகழ்ந்த யாவற்றையும் தங்களது துணைவியிடம் பகிர்ந்து சிவபெருமானை மனம் உருகி வழிபட்டு வந்தனர். முனிவர்கள் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பக்தியோடு அனுதினமும் மலர்கள் தூவி பஞ்சாட்சர மந்திரத்தை இடைவிடாமல் உச்சரித்துக் கொண்டே இருந்தார்கள். அவர்களின் வழிபாட்டினாலும் தவத்தினாலும் மகிழ்ந்த எம்பெருமான் அவர்கள் முன் தோன்றினார். முனிவர்களே, உங்களது தவத்தால் மனம் மகிழ்ந்தோம். வேண்டும் வரத்தினை கேட்பீர்களாக என்று கூறினார். முனிவர்கள் அனைவரும் எம்பெருமானை வணங்கி அவரிடம் என்றும் தங்களின் திருநாமத்தையே உச்சரித்து செருக்கில்லாமல் இருக்க வேண்டும் என்றும் தாங்கள் இங்கேயே இருக்க வேண்டும் என்றும் வேண்டினார்கள். அவர்களின் வேண்டுதல்களை ஏற்று அவர்கள் வணங்கி வந்த லிங்கத்திலேயே நாகேசர் என்ற திருநாமத்தோடு பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாவித்தார். சொல்லுவதற்கு அரிய பல நற்பண்புகளை உடைய சுவேதன் என்னும் ஒருவர் வாழ்ந்து வந்தார். சாஸ்திரங்கள் கூறும் தர்ம நெறிப்படி எவருக்கும் தீங்கு இழைக்காமல் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். சுவேதன் சிறுவயது முதலே சிவபெருமானின் மீது மிகுந்த பற்று கொண்டு சிவபக்தனாகவும் எங்கும் எதிலும் பரம்பொருளான சிவபெருமான் இருப்பதைக் கண்டு மனம் மகிழ்ந்தார். அவர் சிவபெருமானின் மீது கொண்ட பக்தியால் நாட்டில் உள்ள அனைத்து பெரியோர்களும் அவரிடம் மிகவும் மரியாதையாகவும் அன்பாகவும் நடந்து கொண்டார்கள். சுவேதன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் எம்பெருமானை பற்றிய கீர்த்திகளையும் பாடல்களையும் பாடி வந்தார். ஆதி என்று இருக்கும்போது அந்தம் என்பது இருப்பது போல சுவேதன் தன்னுடைய வாழ்நாளின் இறுதிக்கட்ட நிலையில் இருப்பதை உணர்ந்தார். தன்னுடைய வாழ்நாளில் இறுதி நாட்களைக் கண்ட சுவேதன் சிவபெருமானின் மீது கொண்ட பற்றும் அவருக்கான பூஜையும் எப்பொழுதும் செய்வதைக் காட்டிலும் மிகுதியாக செய்யத் தொடங்கினார். தன் இறப்பின் பின் தன்னுடன் வராத உலக பந்தங்களையும் அழிந்து போகக்கூடிய செல்வங்களிலும் அவருக்கு மனம் செல்லவில்லை. மேலும் அதனையெல்லாம் வெறுத்து ஒதுக்கி தன் இறப்பின் பின் தன்னுடன் வரும் பக்தியை மட்டுமே மனதில் நிலையாகக் கொண்டு தன்னுடைய வாழ்நாளில் உள்ள எஞ்சிய காலங்களை சிவபெருமானின் திருவடிகளை எண்ணியவாறே இருக்க வேண்டும் என எண்ணினார். சுவேதன் தன்னுடைய வாழ்நாளில் உள்ள எஞ்சிய காலங்களை சிவபெருமானின் திருவடிகளை எண்ணியவாறே இருக்க வேண்டும் என எண்ணினார். எனவே மக்கள் நடமாட்டமில்லாத ஒரு வனத்தைக் கண்டார். அங்கு மக்களின் நடமாட்டத்தைக் காட்டிலும் கொடிய மிருகங்களின் நடமாட்டம் அதிகம் இருப்பதை உணர்ந்தார். பின்பு இந்த வனமே தனக்கான வனம் என முடிவு செய்து அந்த வனத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். பின்னர் அந்த லிங்கத்தை வழிபட்டு பூஜித்து வருவதற்கே தன்னுடைய முழு காலத்தையும் செலவிட்டு வந்தார்.
காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து அருகில் உள்ள நதிக்குச் சென்று தன்னை தூய்மைப்படுத்திக் கொண்டும் எம்பெருமானை அலங்கரிப்பதற்காக பலவிதமான மலர்களை பறித்து கொண்டும் வந்தார். பின் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக நீரை எடுத்து வந்து அந்த நீரால் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்து அம்மலர்களால் அலங்காரம் செய்து சிவபெருமானை மனதார வணங்கி வந்தார். பின்பு சிவலிங்கத்தின் முன்பு அமர்ந்து ஓம் நமசிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை இடைவிடாமல் உச்சரித்துக் கொண்டே தியான நிலையில் இருந்தார். நாட்கள் செல்ல செல்ல ஸ்வேதன் உட்கொள்ளும் கனிகள் மற்றும் கிழங்குகள் போன்றவை குறையத் தொடங்கின. வனத்திலிருந்த பல கொடிய மிருகங்கள் ஸ்வேதன் அருகில் வந்தாலும் அவர் கொண்டிருந்த தியான நிலைக்கு எவ்வித இடையூறும் செய்யாமல் அவரை துன்புறுத்தாமல் சாதாரணமாக அவருடைய அருகில் வந்து விளையாடிச் சென்றன. காலங்கள் யாவும் வேகமாக உருண்டோடின. ஸ்வேதன் தன்னுடைய இறுதி காலத்தை அடையும் நிலைக்கு வந்தார். எனவே ஸ்வேதனின் உயிரை பறித்துச் செல்ல தர்மராஜாவான யமன் தன்னுடைய வாகனமான எருமையின் மீது அமர்ந்து தனது கரங்களில் பாசக்கயிற்றினை ஏந்தியவாறு ஸ்வேதன் இருக்கும் வனத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தார். தர்மராஜாவான யமனைக் கண்டதும் காட்டிலிருந்த உயிரினங்கள் யாவும் எவ்விதமான சத்தமும் இன்றி அமைதியுடன் இருந்தது. எனவே வனத்தில் எப்போதும் இல்லாத வகையில் ஒருவிதமான அமைதி உண்டானது. பார்க்கவே பயம் கொள்ளும் விதத்தில் சிவந்த நிறமுடைய கண்களைக் கொண்ட யமதர்மராஜன் ஸ்வேதன் முன்பு வந்து நின்றார். அவ்வேளையில் சிவபெருமானை நினைத்து தியானத்தில் இருந்து சுவேதன் கண் விழித்து பார்த்தார். அவரின் எதிரில் உயிரை பறித்துக் கொண்டு செல்வதற்காக வந்த யமபுரியின் அரசனான யமதர்மராஜன் இருந்தார். சிவபக்தனான சுவேதன் கண்களுக்கு மட்டும் புலப்பட்ட யமதர்மராஜனின் உருவத்தைக் கண்டதும் அவரைக் கண்டு பயம் கொள்ளாமல் புன்முறுவலோடு சிரித்தார் சுவேதன். தன்னைக் கண்டாலே இந்த அண்ட சராச்சரத்தில் உள்ள அனைவரும் பயம் கொள்வார்கள். ஆனால் இந்த மனிதரோ தன்னைக் கண்டதும் பயம் கொள்ளாமல் சிரிக்கின்றான் என்று யமனுக்கு எண்ணிலடங்கா வண்ணம் கோபம் உண்டாயிற்று. அட மானிடப் பிறவியே, நான் யாரென்று தெரியாமல் என்னை கண்டதும் சிரிக்கிறாயா? நான் யாரென்று தெரிந்தால் உன்னுடைய இந்த சிரிப்பு இப்பொழுதே அகன்று ஒரு விதமான பயம் உண்டாகும் என்று கூறி, நான் தான் உனது உயிரை பறிக்க வந்த யமதர்மராஜன் என்று கோபமாக கூறினார். யமதர்மராஜாவின் கூற்றுகளைக் கேட்டதும் அமைதியாக சிரித்து வந்த ஸ்வேதன் உரக்கச் சிரித்தார். பின்பு யமதர்மராஜனை நோக்கி, நான் சிவபெருமானைத் தவிர வேறு எவரிடத்திலும் பயம் கொள்ள மாட்டேன் என்றும், அது யமதர்மராஜாவாக இருந்தாலும் எனக்கு பயம் என்பது இல்லை என்றும், சிவபெருமானின் அருள் என்னிடம் இருக்கும் வரை உன்னால் என்னை என்ன செய்ய முடியும் எனக் கேட்டார். ஸ்வேதனின் பேச்சைக் கேட்டதும் பற்களை கடித்துக்கொண்டு மிகுந்த கோபத்தோடும் ஆவேசத்தோடும் கர்ஜித்த யமதர்மராஜன், மரணத்தின் விளிம்பில் இருக்கும் சாதாரண மானிடப் பிறவியான உனக்கு இவ்வளவு அகங்காரமா? இப்போது உன்னை என்ன செய்கிறேன் பார் என கர்ஜித்தபடி கரங்களில் இருந்த பாசக்கயிற்றை சுவேதன் மேல் வீசினார்.
யமதர்மராஜன் வீசிய பாசக்கயிறானது சுவேதனின் கழுத்தை நெருங்கி அவரது உயிரை பறிக்கத் தொடங்கியது. பாசக்கயிறானது தனது உயிரை பறிக்க வரும் தருவாயிலும் மனதில் எவ்விதமான அச்சமும் இன்றி சுவேதன் இருந்தார். இருப்பினும் தான் இறக்கும் காலத்தை நன்கு உணர்ந்த சுவேதன் தன்னுடைய உயிரானது தான் என்றும் வழிபடும் சிவபெருமானின் பாதங்களிலேயே பிரிய வேண்டும் என்று எண்ணினார். பின்பு தான் வழிபடும் சிவலிங்கத்தின் மீது விழுந்து சிவலிங்கத்தை வாரி அணைத்துக் கொண்டார். அந்நிலையிலும் சுவேதனின் கண்களில் சிறிதும் அச்சமுமின்றி பேரானந்தம் மட்டுமே இருந்தது. மனதில் பக்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் தனது உயிரின் இறுதி மூச்சை விடும் வரையிலும் சிவபெருமானை எண்ணிக்கொண்டே இருந்தார் சுவேதன். தன் பக்தன் அடையும் துன்பங்களைக் கண்ட சிவபெருமான் கரங்களில் சூலாயுதத்தை ஏந்திய வண்ணம் பக்தனுக்கு ஸ்வேதனுக்கு காட்சியளிக்க அவ்விடத்தில் தோன்றினார். தன்னுடைய பக்தனின் கழுத்தில் உள்ள பாசக்கயிற்றால் அவன் துன்பம் அடைவதை கண்ட சிவபெருமானின் கண்களில் கோபம் மிகுந்தது. எம்பெருமான் யமனை தன் சினம் கொண்ட பார்வையால் ஒரு கணம் கண்டதும் அந்த பார்வையின் உக்கிரத்தை தன்னால் தாங்க இயலாமல் யமதர்மராஜன் தான் அமர்ந்து கொண்டிருந்த எருமை வாகனத்திலிருந்து கீழே விழுந்து மடிந்தார். திடீரென தன்னுடைய கழுத்தை இறுக்கிக் கொண்டிருந்த பாசக்கயிறானது வலிமை இழந்துவிட்டது என்பதனை அறிந்த சுவேதன் கண்விழித்துப் பார்த்தபோது அங்கே சிவபெருமான் இருப்பதைக் கண்டதும் சுவேதன் அளவில்லா ஆனந்தம் கொண்டார். இந்த எளிய பக்தன் தங்கள் மீது கொண்டுள்ள பக்தியைக் கண்டு தன்னை அழிக்க வந்த யமனிடமிருந்து என்னை காக்க வந்த எம்பெருமானின் பேரருளை நான் என்னவென்று போற்றுவேன் என மனமுருகி எம்பெருமானை பலவாறு துதித்துப் போற்றினார். எம்பெருமானான சிவபெருமான் ஸ்வேதனைக் கண்டு உனது பக்தியால் யாம் மனம் மகிழ்ந்தோம், வேண்டும் வரத்தினை கேட்பாயாக என்று கூறினார். ஸ்வேதன் எம்பெருமானை வணங்கி அனைத்து உயிர்களிடத்திலிருக்கும் பரம்பொருளே, நான் என்றும் தங்கள் மீதான எண்ணங்களுடன் தங்களின் அருகிலேயே இருக்க தாங்கள் அருள வேண்டும் என வேண்டினார். ஸ்வேதனின் வேண்டுதலை கேட்ட கருணைக்கடலான சிவபெருமான் யாருக்கும் கிடைக்காத அரிய இடமான கைலாச பதவியை உமக்கு அளிக்கின்றோம். இக்கணம் முதல் என்றுமே என்னருகிலேயே இருப்பாயாக என்று கூறினார். அவர் கூறியதைக் கேட்ட ஸ்வேதன் மனம் மகிழ்ந்து, எம்பெருமானே, யமதர்மராஜன் தங்களால் அவருக்கு இடப்பட்ட பணியை செய்யவே என்னை தேடி இவ்விடம் வந்துள்ளார். இதில் அவர் மீது எவ்விதமான தவறுமில்லை. ஐயனே, இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கும் அனைத்து உயிர்களின் கடைசி காலத்தை முடித்து யமலோகம் அழைத்துச் செல்வதே யமதர்மராஜாவின் பணியாகும். ஆகையால் உயிர்களிடத்தில் எவ்விதமான வேறுபாடுமின்றி நடந்து கொள்ளும் தர்மராஜாவான யமனை மன்னித்து அவருக்கு மீண்டும் உயிர் பெற்று வர அருள வேண்டும் என வேண்டினார்.
சிவபெருமானும் காலதேவன் மீது கொண்டுள்ள கோபத்தை விடுத்து காலதேவன் யமன் இந்த பிரபஞ்சத்தில் ஆற்ற வேண்டிய முக்கிய பங்கினை நினைத்து தர்மராஜாவான யமனை உயிர்ப்பித்தார். எம்பெருமானான சிவபெருமான் கொண்ட கருணை பார்வையால் உயிர் பெற்று எழுந்த யமதர்மராஜன் சிவபெருமானை வணங்கி பலவாறு துதித்துப் போற்றினார். பின்பு ஸ்வேதனை வணங்கி எம்பெருமானான சிவபெருமான் அவர்களை கைவிடாது காப்பாற்றுவார் என்பதை தங்களது பக்தியின் மூலம் இந்த பிரபஞ்சம் அறிய இந்த திருவிளையாடல் நிகழப்பட்டுள்ளது. இதில் தங்கள் மூலம் நானும் இத்திருவிளையாடலில் ஒரு அங்கமாக இருப்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைக்கிறேன் என்றார் தர்மராஜா. பின்பு பிரபஞ்சத்தின் அனைத்துமாய் அணுவுமாய் இருக்கும் பரம்பொருளான சிவபெருமானை வணங்கி விடைபெற்று தனது வாகனமான எருமையின் மீது அமர்ந்து தனது நகரமான யமபுரியை அடைந்தார் யம தர்மராஜன். சுவேதனும் எம்பெருமான் அருளிய வரத்தினால் திவ்ய ரூபம் பெற்று சிவபெருமானுடன் கைலாயம் சென்றார். எம்பெருமானான சிவபெருமான் மீது கொண்ட பக்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பமானது சூரிய ஒளியினால் கணப்பொழுதில் விலகும் இருளைப் போன்று விலகும். எனவே ஈசனை பணிந்து வணங்கினால் மரணத்தையும் வெல்லலாம். அனுதினமும் சிவபெருமானை மனதார வணங்கி வர அவர்கள் வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி சுபிட்சம் மலரும். அசுர குலத்தைச் சேர்ந்த ஹிரண்யகசிபுவின் சகோதரரான ஹிரண்யாக் என்ற அசுரனுக்குப் பிறந்த மகன் அந்தகாசூரன். பார்வையில்லாத அந்தகாசூரன் பல கலைகளில் தேர்ச்சி பெற்று மாபெரும் அசுரனாக இருந்து வந்தான். அசுரர்கள் யாராலும் தோற்கடிக்க முடியாத ஒரு மாபெரும் வீரனாகவும் உடல் பலாக்கிரமம் பொருந்திய அசைவுகளின் ஒலிகளை உணர்ந்து தாக்குவதில் வல்லவனாகவும் இருந்து வந்தான். எங்கே பலம் அதிகரிக்கின்றதோ அங்கே ஆசையும் ஆணவமும் உருப்பெறத் தொடங்குகின்றன. அது தேவர்கள் ஆனாலும் அசுரர்கள் ஆனாலும் இதில் ஒன்றாகவே செயல்படுகின்றனர். அசுரனாகப் பிறந்த அந்தகாசூரனுக்கு மூன்று உலகங்களையும் ஆள வேண்டும் என்ற எண்ணம் நாளாக நாளாக அதிகரிக்கத் தொடங்கின. பிறகு மூன்று லோகங்களை வெற்றி கொள்ள பிரம்மதேவரை எண்ணி அவரை நோக்கிக் கடுந்தவம் செய்யத் தொடங்கினான். பிரம்மதேவரும் அந்த காசூரனின் தவத்தால் மகிழ்ந்து அந்த காசூரனுக்கு காட்சியளித்தார். பிரம்மதேவர் அந்த காசூரனைக் கண்டு, அந்த காசூரா, உன்னுடைய தவத்தால் யாம் மனம் மகிழ்ந்தோம், வேண்டும் வரத்தினை கேட்பாயாக என்று கூறினார். பிரம்மதேவரை தன் அகக்கண்ணால் கண்ட அந்தகாசூரன் அவரை பணிந்து வணங்கினான். பார்வை பலமில்லாத அந்தகாசூரன் பிரம்மதேவரிடம் தனக்கு பார்வை பலத்தையும் தனக்கு என்றும் இறப்பில்லாத சாகவரத்தையும் அளித்திட வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு பிரம்மதேவர், அந்தகாசூரனே, இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய அனைத்து உயிர்களுக்கும் பிறப்பு எவ்விதம் இருக்கின்றதோ அவ்விதம் இறப்பு என்பதும் இன்றியமையாத ஒன்றாக இருக்கும். எனவே வேறு வரத்தினை கேள் என்று கூறினார்.
பிரம்மதேவரை வணங்கிக் கேட்டார். அந்தகாசூரன்தான் தாயாக எண்ணக்கூடிய ஒரு பெண்ணின் மூலமே என் மரணம் நிகழ வேண்டும். அதுவும் என்னுடைய மரணம் காரணமின்றி இல்லாது ஏதாவது ஒரு காரணத்தோடு மட்டுமே நடைபெற வேண்டும். அதுவும் என் தாயை நான் மோகம் கொள்ளும் சமயத்தில் மட்டுமே என்னுடைய மரணமானது நிகழ வேண்டும் என்றும் தனது பார்வை பலமும் வேண்டுமென்றும் கூறி மனதில் தந்திர எண்ணங்களுடன் தனக்கான வரத்தினை கேட்டான். படைப்பின் அதி உன்னத சக்தியான பிரம்மதேவர் அந்தகாசூரனின் எண்ணம் மற்றும் அவன் கேட்ட வரத்தினாலேயே அவன் அழிவையும் கேட்டு பெற்றுக் கொள்கிறானே என எண்ணி அந்தகாசூரன் வேண்டிய வரத்தினை அளித்துவிட்டு அவ்விடத்திலிருந்து மறைந்தார். பிரம்மதேவர் மறைந்ததும் தனது முழு சுயரூபமான அசுரத்தனமான புன்னகையை கொண்டான் அந்தகாசூரன். எவரேனும் தனது தாயின் மீது மோகம் கொள்வானோ அல்ல ஈன்ற தாயே பெற்ற மகனை கொல்லதான் முடியுமோ? எனக்கோ என் தாயும் இல்லை தந்தையும் இல்லை. அவ்வாறு இருக்க எனக்கு மரணம் என்பது நிகழ்வது சாத்தியமன்று என மிகுந்த ஆனந்தம் கொண்டான். இனி யாராலும் என்னை வெல்லவோ அல்லது அழிக்கவோ இயலாது என்று உறுதியாக நம்பினான். பிரம்மதேவர் அருளிய வரத்தால் பார்வையையும் இழந்த உடற்பொழிவையும் பெற்றான் அந்தகாசூரன். பிரம்மதேவரிடம் பெற்ற வரத்தால் மிகவும் செருகுற்று இந்த மூவுலகிலும் என்னை வெல்ல எவரும் இல்லை என்ற ஆணவ எண்ணத்துடன் மந்திரமலையில் வாழ்ந்து வந்தான். அவ்வேளையில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் மூண்டது. தன்னை வெல்ல எவர் உண்டு என்ற மமதையோடு தேவர்களுக்கு எதிராக போருக்கு சென்றான். தேவ அசுரப் போரில் நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் போரிட்ட தேவர்கள் முன்னிலையில் அந்தகாசூரனின் ஏராளமான அசுர வீரர்கள் கொண்ட அசுர சேனைகள் போர் புரிய இயலாமல் புறமுதுகிட்டு ஓடின. அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியார் தன்னுடைய தவத்தின் பயனாகப் பெற்ற சஞ்சீவினி மந்திரத்தால் இறந்த அசுரர்களுக்கு உயிர் அளித்தும் அந்த போரில் அசுரர்களால் வெற்றி கொள்ள முடியாமல் மீண்டும் பாதாள லோகத்திற்கே தேவர்களால் திருப்பி அனுப்பப்பட்டனர். இந்த தேவ அசுர யுத்தத்தில் வெற்றிக்கனியை மட்டுமே உண்ண வேண்டும் என எதிர்பார்த்த அந்தகாசூரன் இதைச் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இனி இந்த மந்திர மலையில் வாழ்வது நமக்கு நல்லது அல்ல என உணர்ந்தான் அந்தகாசூரன். தோல்வியடைந்த அசுரர்களான இவர்களுடன் இருப்பதைக் காட்டிலும் தனக்கென ஒரு ராஜ்யத்தை அமைக்க வேண்டும் என்றும் அதில் தன்னுடைய அனுமதியின்றி எவராலும் வர இயலாத வகையில் இருக்க வேண்டும் என்றும் எண்ணினான். தனக்கென்று எவராலும் தாக்க இயலாத தனிப்பிரதேசம் வேண்டும் என்று எண்ணி அசுரலோக சிற்பியான மயனைக் கண்டார். பின் தன்னுடைய எண்ணங்கள் யாவற்றையும் கூறி அதற்குத் தகுந்தாற்போல் ஒரு நகரத்தை அமைக்க வேண்டும் என வற்புறுத்தினார். பிரம்மதேவரிடம் வரம் பெற்ற அந்தகாசூரனிடம் தன்னால் செய்ய இயலாது என்று மறுத்து பேச முடியாமல் அவர் வேண்டும் வண்ணம் கொண்ட பல சிறப்புகளை உடைய நகரம் அமைத்துத் தருவதாக கூறினார். அந்தகாசூரன் தனது ராஜ்யமானது எவரும் அறியா வண்ணம் இருக்க வேண்டும், அதற்கு தகுந்தாற்போல் நகரத்தின் அமைப்பும் அதன் பாதுகாப்பும் இருக்க வேண்டும் என்று கூறினார்.
அசுரலோக சிற்பியான மையன் இம்முறை அந்தகாசூரன் வேண்டிய நகரத்தை தரையின் மீதோ பாதாள லோகத்திலோ அல்லது எங்கும் விரிந்திருக்கும் வான்வெளி மண்டலங்களில் அமைக்காமல் எளிதில் எவரும் அறிந்திடா வண்ணம் அமைத்துக் கொடுத்தார். அதாவது அந்தகாசூரனுக்கு வேண்டிய நகரமானது மானிடர்கள் வாழும் நிலப்பரப்பிற்கும் அசுரலோகத்தின் ஆரம்பத்திற்கும், அதாவது நான்கு புறமும் நீரால் சூழப்பட்ட கடலின் ஆழப்பகுதியிலே நிருதி மூலையில் பிலத்துவாரத்தினுள் ஒரு சிறிய துளை, ஒரு மிகப்பெரிய விஸ்தாரமான நகரத்தை அந்தகாசூரன் வேண்டியபடி மையன் வடிவமைத்துக் கொடுத்தார். அந்த காசூரனுக்காக அசுரலோக சிற்பி வடிவமைத்த நகரமானது தேவர்கள் வாழும் சொர்க்க லோகத்தைப் போல் அனைத்து வசதிகளும் நிறைந்து காண்போரைக் கவரும் விதத்தில் பலவிதமான சிற்ப அலங்காரங்களுடன் இருந்தது. அந்த நகரத்தின் இருப்பிடத்தை அவ்வளவு எளிதில் எவரும் அறியா வண்ணம் அந்தகாசூரன் மட்டுமே அறியும் விதத்திலும் அமைத்திருந்தார். அது மட்டுமின்றி அந்தகாசூரன் தன் விருப்பம் போல் வெளியேறிவிட்டு தனது பணிகளை முடித்த பின்பு தனது நகரத்தை அடையும் விதமாக சில பாதுகாப்பு வசதிகளுடனும் நிறுவிக் கொடுத்தார் அசுரலோக சிற்பியான மையன். அதாவது இந்த நகரத்தின் வடிவமைப்பு என்பது ஒரு சிறிய துளையின் வழியே சென்று விஸ்தாரமுடைய பெரிய பரப்பை அடைவது போல் அமைக்கப்பட்டது. தனக்கென்று ஒரு நகரம் கிடைத்த மகிழ்ச்சியில் அந்த காசூரன் தனக்கு ஆதரவான சில அசுரர்களைக் கொண்டு தனது ராஜ்யத்தை நடத்தி வந்தான். அந்த காசூரனுடன் இருந்த அசுரர்கள் அவனது பலத்தைக் கொண்டு தனக்கு வேண்டியதை நிறைவேற்றிக் கொண்டனர். அது மட்டுமில்லாமல் அந்த காசூரனுக்கு தவறான போதனைகளை அளித்து தேவர்களுக்கு எதிராகவும் அதே சமயம் மது மாது என சுகபோகங்களுக்கும் அந்த காசூரனை அடிமையாக்கினார்கள். அந்த காசூரன் பிலத்துவாரம் மூலம் அவ்வப்போது வெளிப்பட்டு தேவர்களுக்கும் பூவுலகில் வாழும் மக்களுக்கும் பலவிதமான இன்னல்களை அளித்துவிட்டு கணப்பொழுதில் அவ்விடத்தை விட்டு தனது இருப்பிடத்திற்குச் சென்றான். தேவர்களும் அந்த காசூரனின் இருப்பிடத்தைக் கண்டறிந்து தாக்கும் பொருட்டு மேற்கொண்ட முயற்சிகள் யாவும் செயலற்று போயின. தேவர்களால் அந்த காசூரனின் இருப்பிடத்தை கண்டறிய முடியவில்லை. அந்த காசூரனின் தாக்குதல் தொடர்ந்த வண்ணமே இருந்தது. தேவர்கள் அந்தகாசூரனின் எதிர்பாராத தாக்குதல்களால் கலக்கம் அடைந்தனர். தேவர்கள் கலக்கமடைந்த தகவலானது அசுரலோகம் வரையிலும் பரவியது. அதனால் அசுரர்கள் மத்தியில் அந்தகாசூரன் ஒரு மாபெரும் வீரனாக மதிக்கப்பட்டார். அசுர குருவின் ஆதரவும் அந்தகாசூரனுக்கு கிடைக்கப்பெற்றது. மாபெரும் வீரனாக இருந்த போதும் சிலரின் துர்போதனைகளால் மது மாதுவின் சுகபோகங்களில் திளைத்துக் கொண்டிருந்தான் அந்தகாசூரன். இதுவே அந்தகாசூரனை அழிவு பாதைக்கு மறைமுகமாக இழுத்துச் சென்றது.